கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று இந்த இரவு ஜெப வேளையிலே ஒரு அற்புதமான காரியத்தை தியானிக்க போகிறோம். எப்படி தாவீது தன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அதற்கான அவருடைய ஜெபத்திற்கும் விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் எப்படி பதிலை பெற்றுக்கொண்டார். ஐயா, தாவீதே சொல்லுகிறார், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். பாருங்க, நான் தேவனுக்காக பொறுமையோடே காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார். அப்போ கர்த்தருக்காக நாம் பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது அவர் நம் பக்கமாய் சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு செவி கொடுப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இன்றும் நம்முடைய பல்வேறு காரியங்களுக்காக, பல்வேறு தேவைகளுக்காக ஐயா கர்த்தருக்குள்ளே நிச்சயமாய் உண்மையும் உத்தமமான பிள்ளைகளாய் வாழுவதற்காக நாம் நிச்சயமாய் நம்முடைய அந்திய காலத்திலே கர்த்தருக்காய் இன்னும் இன்னும் வைராக்கியமாய் எழும்பும்படியாக இந்த கடைசி காலத்திலே கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமான சாட்சிகளாய் நாம் எழும்பவும் பரலோக குடிகளாய் மாறவும் நாம் நிச்சயமாக கர்த்தரை நோக்கி விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். நிச்சயமாக இந்த தாவீது அரசனை போல நாமும் தியானிக்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. பாருங்க, அவர் ஜெபிக்கும் பொழுது 121ஆம் சங்கீதத்திலே அவர் ஜெபிக்க தொடங்கிய பொழுதே அவருக்கு எப்படி உத்தரவு வரும், எங்கே இருந்து உத்தரவு வரும் என்பதை குறித்து திட்டமான ஒரு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபத்திலே இருக்கிற அந்த விசுவாசத்தை நீங்க பாருங்க. அந்த விசுவாசத்தை பார்த்து அந்த விசுவாச அறிக்கைகளே, கர்த்தருடைய வார்த்தையை அவர் அறிக்கை பண்ணுகிற அந்த முறையில், அந்த அடிப்படையில் தேவன் அவருக்கு உத்தரவு கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்வார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஐயா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவனிடத்தில் சேருகிற நாம் எந்த காரியத்தை குறித்து அவரை நோக்கி பார்க்கிறோமோ, எந்த தேவையை குறித்து அவரை நோக்கி பார்க்கிறோமோ, அந்த தேவை நிச்சயமாய் அது கர்த்தருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிறோமா அல்லது கர்த்தருடைய சித்தத்தின்படி வேண்டிக் கொள்ளுகிறோமா, கர்த்தர் இதில் பிரியமாய் இருப்பாரா என்று நாம் பார்த்து ஆராய்ந்து அறிந்து நாம் நம்முடைய விண்ணப்பத்தை தேவ சமூகத்திலே வைக்கும் பொழுது நிச்சயமாய் அவர் நம்முடைய கூப்பிடுதலுக்கும் வேண்டுதல்களுக்கும் செவி கொடுப்பார். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும், உங்களையும் உங்கள் ஆவி ஆத்மாவையும் சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டபடியே நாம் ஒரு விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்திலே பிள்ளைகளை பற்றிய பிரச்சனைகள் அல்லது பிள்ளைகளுடைய காரியங்களை பற்றிய காரியங்கள், குழப்பங்கள் அல்லது குடும்பத்திலே இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை குறித்து எந்த காரியத்தை குறித்தாயினும் நாம் நிச்சயமாக நம்ப வேண்டியதெல்லாம் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொன்னாரே. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று சொன்னதோடு மாத்திரமல்ல, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். ஐயா, தட்டுகிற எவனுக்கும் திறக்கப்படும், தேடுகிற எவனும் கண்டடைவான். இது கர்த்தருடைய கட்டளை. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கிறது, தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறது ஒரு நாளும் விருதாவாய் போகாது. ஐயா, உங்கள் கண்ணீர்களை எல்லாம் அவர் துருத்தியில் வைத்திருக்கிறாரே, ஆனால் நிச்சயமாக உங்களுடைய விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் பரிசுத்தவான்களுடைய தூப கலசங்களிலே, நிச்சயமாய் அவர்களுடைய கலசங்களிலே அது உங்களுடைய வேண்டுதல்களும் ஜெபங்களும் தங்கியிருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபங்கள் எல்லாம் நிச்சயமாய் உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த பரிசுத்த தூதன் எப்பொழுதும் எல்லா பொழுதிலும் அவன் என்ன செய்கிறான்? தேவனுடைய முகத்தை, பிதாவினுடைய முகத்தை தரிசிக்கிறவனாய் இருக்கிறானே, அவன் எல்லாவற்றையும் உங்கள் ஜெபங்களை தேவ சமூகத்திலே சமர்ப்பிக்கும்படியாக அவர்கள் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள். தேவனிடத்திலிருந்து நமக்கு உத்தரவை கொண்டு வருகிற தூதர்களாய் இருக்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்கிற ஒரு வார்த்தையும் நிச்சயமாய் வீணாய் போகாது. நாம் செலவிடுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் உண்டு என்பதை நிச்சயமாய் நாம் நம்புவோம். பாருங்கள், இந்த 121ஆம் சங்கீதத்திலே தாவீது இப்படியாக சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய். ஐயா, நான் எதை பார்த்து யாரை பார்த்து ஜெபிக்கிறேன் என்றால், என் உணர்வு, என் ஆவி, ஆத்துமா, என்னுடைய சிந்தனை எல்லாம் இப்பொழுது எனக்கு ஒத்தாசை வரும், உதவி வரும், எனக்கு பதில் வரும், அல்லது எனக்கு சகாயம் வரும் பர்வதத்தை நோக்கி என் நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஓ மைட்டி காட், எத்தனை ஒரு நம்பிக்கை பாருங்கள். அதோடு வசனம் 2 சொல்கிறார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். மைட்டி காட், எத்தனை ஒரு அற்புதமான நம்பிக்கை பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. கண்களை ஏறெடுக்கிறேன், ஆனால் அதே சமயத்திலே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
ஐயா, எனக்கு ஒத்தாசை பண்ணுகிறவர், எனக்கு சகாயம் பண்ணுகிறவர், ஆபத்தில் என்னோடே இருக்கிறவர், இருக்க போகிறவர், இருந்தவர், ஓ வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை விசுவாசியுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து உங்களுக்கு சகாயம் வரும். ஐயா, உங்களுடைய பிள்ளைகள் திருமணங்கள் அல்லது உங்க பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள் அல்லது நீண்ட நாட்களாக தடைபட்டிருக்கிற திருமணங்கள் நடக்கும் காரியங்களிலே அது வானத்தில் இருந்து கர்த்தரிடத்தில் இருந்து இந்த காரியம் வரும் என்று நீங்கள் தைரியமாய் சொல்லுங்கள். ஜெபிக்கிற நீங்களே கன்ஃபஸ் பண்ணுங்க, வாயினாலே அறிக்கையிடுங்கள். கர்த்தரின் ஜெபத்தை கேட்டார், நிச்சயமாக எனக்கு பதில் கொடுக்கிறார் நீ சொல்லுங்க, கொடுக்கிறார் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பதில் வரும். அருமையான தேவ பிள்ளைகளை, காணாதவைகளை காண்கிறவைகளை போல, ஐயா இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற அந்த அற்புதங்களின் ஆண்டவர் நிச்சயமாய் நீங்கள் என்ன கேட்டீர்களோ அவற்றிற்கு நிச்சயமாக அவர் என்ன செய்வார்? விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பார். உங்கள் ஜெபங்களை கேட்டு உங்களுக்கு செய்ய வேண்டிய நிச்சயமான அற்புதமான அதிசயமான காரியங்களை அவரே நிறைவேற்றுவார். உங்களுக்காக வழக்காடுகிறது மாத்திரமல்ல, அவரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். உன் காலை தள்ளாட ஒட்டார். ஐயா, இந்த ஸ்டாண்டர்ட்ல, இந்த ஸ்டேட்டஸ்ல நீங்க பரலோகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அங்கே இருந்து உங்களுக்கு உத்தரவு வரும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய ஊழியத்திலே அல்லது உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே உங்கள் காலை அவர் எந்த இடத்திலும் தள்ளாட ஒட்டார். உங்களை காக்கிறவர் உறங்கார். Mighty God. உங்களை விரோதிக்கிறவர்கள் உறங்கலாம், உங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் உங்களை அழித்து விடுவேன், உங்களை அழிக்காம விடமாட்டேன், உங்களை நாசமாக்காம விடமாட்டேன் என்கிறவர்கள் தூங்கி போகலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை உங்களுக்கு வரவேண்டிய கேடான காரியங்கள், உங்களை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஒருவேளை தூங்கி போகலாம். ஆனால் உன்னை காக்கிறவர் உறங்கார். மைட்டி காட். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. ஓ குளோரி. பாருங்க, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உனது வலது பக்கத்திலே நிழலாய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகள் எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம், அல்லது உங்கள் கணவன் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் ஏதோ தேசத்தில் இருக்கலாம், அல்லது தூர பட்டணங்களிலே இருக்கலாம், எங்கேயோ வேலை பார்த்து கொண்டு எங்கேயோ படித்துக் கொண்டிருக்கலாம். எங்கே இருந்தால் என்ன, நிச்சயமாய் சொல்லுங்கள், கர்த்தர் என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை காக்கிறவர், கர்த்தர் உங்கள் வலது பக்கத்திலே உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிற நம்முடைய சர்வ வல்லமை உள்ள தேவன், என் மகளை, என் மகனை, என் பிள்ளைகளை, என் கணவனை காக்கிற, காக்கிற என் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று நீங்கள் தைரியமாய் சொல்லலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஐயா, இந்த உலகத்துல எத்தனை பிரச்சனைகள், கடன்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், நோய்கள், இன்னும் வருத்தங்கள், பல்வேறு உபத்திரவங்கள், சோதனைகள் எதுவாய் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும், எல்லா தீங்குக்கும், ஓ மைட்டி காட், இது அது என்று அல்ல, எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உங்களை ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு. அருமையான தேவ பிள்ளைகளை, தேவ சமூகத்திலே வந்திருக்கிற, ஆமென், நிச்சயமாய் ஓ லார்ட், என் நெருக்கத்திலே என் தேவனை நோக்கி கூப்பிட்டேன் என்று, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று ஜெப வேளையிலே வந்திருக்கிற, நம்பிக்கையோடு வந்திருக்கிற, விசுவாசத்தோடு தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இது முதல், ஐயா, கர்த்தர் இது முதல் உங்கள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து உங்கள் போக்கையும் வரத்திலும் உங்களை பாதுகாப்பார். உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பார். உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். நிச்சயமாக பொல்லாங்கன் ஐயா, இந்த சத்துரு, இந்த பிசாசு, இந்த பழைய பாம்பாகிய சாத்தான் உங்களை எந்த விதத்திலும் தொட முடியாது. இந்த வார்த்தைகளை கன்ஃபஸ் பண்ணி நீங்க ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு நீங்கள் அறியாமலேயே, யாரும் அறியாதபடி நீங்கள் அந்த ரங்கத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களை கேட்கிற பரலோக பிதா உங்களுக்கு நிச்சயமாய் வெளியரங்கமாய் பதில் செய்வார். உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பம், உங்கள் மகள், மகன், உங்களுடைய கணவன், மனைவி, யார் எங்கே இருந்தால் என்ன, எல்லோர் மீதும் ஒரு பூரண பாதுகாவல் உண்டாகும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. கர்த்தர் அப்படியாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நாம் ஜெபிப்போம் அன்பு தேவ பிள்ளைகளை, நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. ஓ அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய், ஐயா, ஒவ்வொருவர் மீதும் நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஓலா, மிக நீண்ட காலமாய் நடக்காத காரியங்களுக்காய் தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிற பிள்ளைகளுடைய பல்வேறு காரியங்கள், பிள்ளைகளுடைய பல்வேறு பிரச்சனைகளை ஓ லார்ட் உம்முடைய சமூகத்திலே வைத்து என் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று நம்பிக்கையோடு வானத்தையும் பூமியையும் படைத்த என் தேவனிடத்தில் இருந்து, கர்த்தரிடத்தில் இருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் பூரணமாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா சத்துருக்களின் வல்லமைகளும் மாறி போகும்படியாய், இந்த பிள்ளைகள் எங்கே எங்கே நெருக்கப்பட்டார்களோ, எங்கே எங்கே அவமானப்பட்டார்களோ, எங்கே எங்கே ஆபத்துகளும் சிக்கல்களும் சோதனைகளும் உபத்திரவங்களும் இவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதோ, அங்கே கர்த்தருடைய பூரண பாதுகாவல் உண்டாகும்படியாய் ஐயா இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுடைய கால்களும் தள்ளாட ஒட்டாதபடி நீங்கள் இஸ்ரவேலை காக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று வாசிக்கிறோமே, அப்படியே ஒரு பலத்த பாதுகாவல் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிழலாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பார் என்று சொன்ன உம்முடைய நல்ல வார்த்தைகளின்படியே ஓ லார்ட், இவர்கள் குடும்பத்தார், பிள்ளைகள், ஓ லார்ட், குடும்ப உறுப்பினர்கள் எங்கே இருந்தாலும் சரி, இவர்களுக்கென்று கர்த்தர் செய்கிற அற்புதமும் அதிசயமான காரியங்கள் தாமதியாமல் வந்து சேரும்படியாய் ஐயா பிள்ளைகளுக்கென்று வைத்து வைத்திருக்கிற மகத்துவமான காரியங்கள் வந்து விரைவாய் வந்து சேரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். அற்பமும் குப்பையுமாய் எண்ணப்பட்ட ஆதரவற்றவர்களும் அனாதைகளுமாய் எண்ணப்பட்ட ஓ லார்ட், ஒரு வழியும் இல்லாதவர்கள் போன்று, ஓ லார்ட், எதை எவருக்கும் எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் போன்று ஒருவேளை காணப்பட்டிருக்கிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். அவர்கள் மீது உங்க பூரண கிருபை உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை பரிபூரணமாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வேலையில்லாத பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் விரைவாய் நல்ல வேலைகளிலே அமர்த்தும்படியாய் நல்ல தேசங்களுக்கு கொண்டு செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். ஐயா, தொழிலுக்காக காத்திருக்கிறவர்கள் தொழிலிலும் அப்பா பண விஷயங்களிலும் ஒரு நல்ல பிரேக் த்ரூ வேண்டும் என்று தேவ சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். தடைகளை எல்லாம் உடைத்து போடும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பூரண ரட்சிப்புக்குள்ளே ஐயா இந்த கடைசி காலத்திலே மனுஷகுமாரனாகிய எங்கள் ஆண்டவர் நடுவானத்திலே வரும் பொழுது அவரை உண்மையும் உத்தமமாய் சந்திக்கிற பிள்ளைகளாய் ஓ நல்ல ஒரு விசுவாச கூட்டமாய் இவர்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. சீக்கிரமாய் வரப்போகிற ஓ எங்கள் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசுவின் வருகைக்காக ஓ நாங்கள் ஆயத்தப்படுகிறதோடு எங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்தவும். ஆமென். எங்களோடு ஒரு சிறு கூட்டமான ஜனங்களோ அல்லது ஒரு பெருங்கூட்டமான ஜனங்களோ ஆயத்தமாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவர் மீதும் விசேஷித்த கிருபையின் ஆவியை, விண்ணப்பத்தின் ஆவியை, ஆமென், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை ஒவ்வொருவர் மீதும் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் கேட்டுக்கொண்ட எல்லாவற்றிலும் கர்த்தர் பூரண கிருபையை வெளிப்படுத்தும்படியாய் கர்த்தருடைய அனுக்கிரகமும் கிருபையும் காருண்யமும் ஓ லார்ட் இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தரும் உலக ரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே.
ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை மாத்திரமல்ல, எந்த பிரச்சனையில், சிக்கல்களில், ஆபத்துகளில் இருக்கிறவர்களையும் நிச்சயமாய் ரட்சிக்கும், விடுவிக்கும், பாதுகாக்கும். ஆதலினால் விசுவாசத்தோடு தொடர்ந்து காத்திருப்போம், ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.